முப்பத்தைந்து விருதுகளை அள்ளிய சாதனை திரைப்படம் தற்போது யூடியூப்ல இலவசமா ரசிகர்களுக்கு வழங்கப்பட்டு வருதுங்க. அதனை திரையரங்குல பார்க்க தவறி இருந்தா அவசியம் பாருங்கன்னு சினிமா ஆர்வலர்கள் பரிந்துரை செஞ்சு வராங்க. பதினாறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படம் தியேட்டர்ல ரிலீஸ் மட்டுமே நானூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வசூல் செஞ்சு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த படம் வெளியான காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையையும் உருவாக்கியிருக்கு. இந்தியா முழுவதும் பிரபலமடைந்த காந்தாரா என்ற இந்த திரைப்படம் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான மோதலை அடிப்படையாக கொண்டு வெளிவந்திருக்குங்க. இந்த திரைப்படம் அனைத்து மொழி ரசிகர்களையும் திருப்திப்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். படம் வெளியானப்போ அதுக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லைங்க. இதுவே அந்த படத்தோட வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. கர்நாடகாவின் கடலோர பழங்குடி சமூகங்களின் பாரம்பரிய நடைமுறைகள் மற்றும் நம்பிக்கைகள் அடிப்படையில் இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. ரிஷப் ஷெட்டி நடித்து இயக்கிய இந்த திரைப்படம் நாலு தேசிய விருதுகள் உட்பட முப்பத்தைந்துக்கும் அதிகமான விருதுகளையும் வென்று சாதனை படைச்சிருக்குங்க. முதல்ல இந்த படத்தை கர்நாடகாவில் மட்டுமே வெளியிடப்படுவதா படக்குழுவினர் திட்டமிட்டு இருந்திருக்காங்க. ஆனா படத்துக்கு கிடைச்ச வரவேற்பை தொடர்ந்து மற்ற மொழிகள்லையும் இந்த திரைப்படம் வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்சிருக்குங்க. இந்த படம் தியேட்டர் ரிலீஸ்ல மட்டுமே நானூத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் பெற்றதா தகவல்கள் தெரிவிச்சிருக்குங்க. இந்த காந்தாரா படத்துல இடம்பெற்ற வாராக ரூபம் என்ற பாடல் காப்புரிமையை மீறியதா சர்ச்சைகளும் வெடிச்சிருக்குங்க. இது தொடர்பா வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின்னர் இரு தரப்புக்கும் இடையே சமரசமும் ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்தோட ஷூட்டிங்கும் நடந்துட்டு வருதுங்க. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்லயும் வெளியாகி இருக்கின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இந்த படத்துடைய இந்தி பதிப்பு யூடியூப்ல இலவசமாகவும் கிடைக்குதுங்க. தியேட்டர்ல இந்த படத்தை தவற விட்டவங்க யூடியூப்ல பார்க்கும்படி சினிமா ஆர்வலர்கள் பலரும் பரிந்துரை செஞ்சு வராங்க.